மனிதர் உணர்ந்து கொள்ள இது மனித காதல் அல்ல, அதையும் தாண்டி புனிதமான.
உண்டான காயமெங்கும் தன்னால மாறி போன.
நம்மளே சொன்னாங்க.
கூஸ் பம்ப்ஸ் ஆகுது. அமிதாப் மாமா அமுக்கிட்டு இருக்கான் பாருங்க.
பர்ஸை தொலைச்சிட்டான். பர்ஸ் எங்க வச்சான்னு. வணக்கம் மக்களே. இன்னைக்கு நாங்கள் எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, கோயம்புத்தூர்லேருந்து கிளம்பி எங்கிட்ட போகிறோம்? மூணாருக்கு போகிறோம்.
மூணாருக்கு போகிறேங்க.
இவனுக்கு வந்து வேலையை முடிச்சுட்டு நான் வந்து வீட்டில் சிவனேன்னு படுத்துட்டு இருந்தேன். வீட்டுக்கு வந்தானு ஒரு 4 பேர், என் தம்பியோட ஃப்ரெண்ட்ஸு. வந்துட்டோன்னா எங்கேயாச்சும் போகலான்னு பேக்கரிக்கு போகலான்னு அவனுங்க. இப்போ எல்லாம் 1000 1000 ரூபா போடுங்கன்னு சொல்லி இப்போ 2000 ரூபா பட்ஜெட் சொல்லி ஒரு வண்டியை போய் ரெண்ட்டுக்கு எடுத்துகிட்டு வந்து நைட்டே கிளம்பலான்னு சொல்லி காரை கழுவிட்டு இருக்கானுங்க. வண்டி கழுவியாச்சு. கௌதம் ஜட்டி மாத்திரைக்கு, சரி ட்ரௌசர் மாத்திரைக்கு போயிருக்கிறா. வந்தோன்னா இப்படி புறப்பட்டுடலாம். நம்ம இப்போ வந்து கௌதம் வீட்டில இருந்து கிளம்பியாச்சு. கௌதம் வீட்டில இருந்து கிளம்பி
டேய் ரைட் ஏறி போயிடுறா.
ஏ பெட்ரோல் அடிக்கணும் கௌதமி.
சாய்பாபா காலனி பெட்ரோல் அடிச்சிடாதீங்கடா.
பெட்ரோல் டீசலா?
அவனுக்கு என்ன சொல்றாங்க? நம்மளே சொன்னாங்க.
என்ன
நம்மளால சொல்லிடுவானுங்களா?
நான் வரும்போது எதுவுமே வரல. விடு விடு விடு, பாத்துக்கலாம்.
இப்போ உன்னோட சம்பவத்தை சொல்லு. அந்த வேற நான் உபடுத்திட்டு தம்பி போன காமிக்கலாம். இவன் போனு ஐடியூன்ஸ்குள்ள போனதுக்கு இப்படி ஆயிடுச்சு. எதுவுமே வேலை செய்ய மாட்டேங்குது பாருங்க. இதையும் கிளிக் பண்ண முடியல, டவுன்லோடு இப்படியேதான் இருக்கு. ஆசாசியா வந்தாப்புல பையன் ஸ்டோரி எல்லாம் போடணும்னு போயிருச்சு போனு கொடுத்துருச்சு.
1500 டீசல்னா
நாங்கள் வந்து பொள்ளாச்சி ரீச் ஆயிட்டோம். 2500 ரூபாய்க்கு பெட்ரோல் அடிச்சிருக்கு, சார் டீசல் அடிச்சிருக்கு. டீசல் அடிச்சுட்டு நம்ம ஷாம் வந்து பர்ஸை தொலைச்சிட்டான். பர்ஸ் எங்கே வச்சான்னு தெரில. நல்ல வேளை என்கிட்ட காசு இருந்துச்சு, காசு கொடுத்தாச்சு. இந்த பர்ஸை தேடணும், அடுத்த பிரச்சனை. டேய் என்னாச்சு, என்ன சம்பவம் அடுத்தது?
பர்ஸ காணமாமா.
யார் ஷாமோடதா? இன்னும் கிடைக்கலையா? வண்டிக்குள்ள இருந்துச்சா? வண்டிக்குள்ள இல்லையா?
தேடணும், வாங்க போகலாம், தேடலாம்
இப்படியே தேடிட்டே உட்காந்துக்கலாம். சரியா, ஒன்னொன்னா வண்டி எங்கேயாச்சும் தொலைச்சிடலாம், தேடலாம்.
தேடலாம். சட்டி தொலைச்சி தேடலாம்.
நம்ம தான் சட்டி போடுறது இல்லையே.
நான் போடுறேன்.
போட்டு தக்கிறியா?
இறக்குடா, எல்லாத்தையும் இறக்குடா. டேய்
டேய் நீ என்னமோ உளுஞ்சுன்னு சொன்ன கௌதம், நான் கவனிக்காம விட்ட கௌதமே.
எதுவுமே டவுசர் தாண்டா கீழே விழுந்துச்சுன்னு. ட்ரௌசர்லாம் வச்சிருக்காங்க.
ஏ அந்த டவுஸ்ல தான்டா இருந்துச்சு.
நீ நோட் பண்ணியாடா அந்த வாய்ஸ்? நான் லெஃப்ட் சைடு பாக்குறேன்.
கைஸ் ஆகும். ஸோ அவங்க
அவ்வளோ பெரிய மலையாடா. நான் அப்படி சொல்லிட்டு வரேன், வண்டி வருது. நம்ம ராஜ்ய ராம வாடா.
என்ட்ரி டிக்கெட் ஏதாச்சும் கொடுத்தீங்களா அந்த செக் போஸ்ட்ல?
50 rupees, 50 rupees only.
அது என்ன தமிழ்நாடு கவர்மெண்ட்டா?
Kerala.
Kerala government தானா?
Yes, Kerala, Kerala.
Okay okay. என்ன யானை கீனை வருமா?
கால் பண்ணி சொல்லியிருக்கேன், வருவான் தம்பி.
ஆ சரி சரி. கக்கூஸ் போயிருக்கானா?
ஆ.
இப்போ நாங்கள் வந்து மூணாருக்கு ஒரு 18 கிலோமீட்டர் முன்னாடி இருக்கிறோம். போகிற வழியில் அப்படியே இவனுங்க ஆனா ஓனா டீ குடிக்கிறதுக்கு நிறுத்திக்கிறானுங்க. இவனுங்க 4 பேரும் தூங்கவே இல்லை. 3 இடத்துல நிறுத்திட்டானுங்க. நான் நல்லா தூங்கிட்டேன். இப்போது அந்த டீ குடிக்கிற இடத்துல நிறுத்தி, டே இது என்ன தோட்டம் இது? என்ன
என்ன கேட்கலையா?
Tea estate.
தேயிலை தானடா இது? Tea estate சூப்பராக இருக்குது. இங்கே ஒரு டீயை குடிச்சிட்டு அந்த உட்கார்ற இடத்த காட்டுறா. எங்கே போகிறோன்னே பிளான் பண்ணலையா நம்ம இன்னும்? ஆ சரி ஓகே.
பிளான் இல்லாமல் போகிறோம், வந்து டீ குடிக்க குடிச்ச.
டேய் ராமா, இப்படி புர்புர் பண்றா, கூஸ் பம்ப்ஸ் ஆகுது. செல்ஃப் கூஸ் பம்ப்ஸ்.
பாரு எப்படி தின்னுட்டு இருக்கான பூஸ்ட் போட்டு.
டேய் கொஞ்சம் குர்ரா. அமிதாப் மாமா அமுக்கிட்டு இருக்கான் பாருங்க.
ஏய் கூலிங் கிளாஸ் எடுத்து போட்டான்டா அவன்.
டேய் நீ எப்ப கார் ஏட்டு ஓட்ட போனாலும் 10 நிமிஷம் நோண்டிட்டே இருக்கியா?
சரவணா என்ன பண்ற? என்ன இன்டூ பண்ணிட்டு இருக்க?
காசு எவ்வளோ?
டேய் என்ற ஃபோன் எடுங்க.
120 ரூபா தான் இருக்குன்ட்டு.
டேய் என்ற ஃபோனை.
அமைதியாயிட்டான். என்னோட போன் என்ற போன் என்ற போன் இருக்கான் பாரு.
எல்லாம் பாதி பாதியா பேசிட்டு.
ஸோ ஆக்சுவலி ஆல்மோஸ்ட் வந்துட்டோம். அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு தெரில, ஆனால் என்னமோ பண்ணுறாங்க. சிறுநீர் அபிஷேகம் பண்ணிகிட்டு இருக்காங்க, I think so.
நான் ஹில்ஸ் நான் இறங்கியும் நான்
ஓ வைசிட்டி.
விட்டா போயிருந்தா பின்னாடி ஈர்ல இருக்கிறான்.
ஏ வண்டிடாங்க.
இது என்ன டக்குன்னு இறங்கிருச்சு.
என்னடா ஒரே ஒரு ஆள் வர்றாரு திரும்பி.
ட்ரிப்புக்கு வச்சிருப்பாரு போடுற வண்டியை.
இந்த பின்னாடி போற தாரு கிட்டத்தட்ட ஒரு எத்தனை பேர் இருப்பாங்க? எப்படியும்
8 பேர் இருப்பாங்க.
8 பேர்.
8 பேரு அப்படியே அழகா
ஏ 5-6 பேரா? வண்டி ஃபுல்லா 7 பேர் இருப்பாங்கடா.
டேய் ஃபர்ஸ்ட் கியர்ல போடா.
ஏறிட்டு இருக்குங்க. அப்படியே பாக்கறக்கே
ஃபர்ஸ்ட் கியர்ல தானே இருக்கேன்.
ஓகே ஓகே.
ஒரு மாதிரி ஆசையா இருக்கு அந்த வண்டி. அப்படியே பொறுமையா ஏறி வந்து அந்த ஹேர்பின் பெண்ல திரும்பி பாருங்க. இங்க ஒரு வியூ பாயிண்ட். இந்த வியூ பாயிண்ட் வந்து இது என்னடா கிளவுட்ஸ் பெட்டா, கிளவுட் பெட் அப்படின்னு சொல்லி இருந்துச்சு.
கொழுகுமலை போற வழி.
பார்த்தா இங்க பாருங்களேன், இந்த மேகமே நேர்ல பாக்குறதுக்கு ஒரு மாதிரி வித்தியாசமா இருக்கு இந்த இடத்துல. இங்க பாத்தீங்களா, இந்த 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 விஷயமே வந்து வித்தியாசமா தான் இருக்கு.
ஏய் இருடா போலாம்டா.
மற்ற இடத்துல அங்கெல்லாம் அந்த மாதிரி இல்ல. இதுக்கு ஆப்போசிட்ல ஒரு கேவ் ஒன்று இருக்குது. ராக் மஞ்சுமால் பாய்ஸோட கேவாமா இது.
அடா அடா மஞ்சுமல் பாய்ஸ் கேவ், Manjummel boys cave.
நாங்க இதுக்குள்ள உள்ள போக போறோம்.
அடா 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 எடா எங்களோட கேங்கட சுபாஷ் இயாளு.
உள்ள குழிக்குள்ள தவறி உளுந்துட்டோம்னா எடா சுபாஷே
ஏய் கார் லாக் பண்ணீங்களா கைஸ்?
பண்ணியாச்சு.
மாட்டேங்குது.
சும்மா ஒரு சின்ன கேவ் மாதிரி.
உள்ளே அங்கே போய் விழுந்துடா சரவணா. இப்போ இங்கேயே விழுகுறான் பாருங்க.
எடா சுபாஷே, எடா சுபாஷே. இங்க பாருங்க, இந்த வழியில தான் வந்தோம். இங்க அப்படியே சும்மா நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்தா இங்க ஒரு செவுரு மாதிரி கட்டி வச்சிருக்கானுங்க. எதுக்குன்னு தெரியல. எனக்கு தெரிஞ்சு இது ஏதோ ஒரு ப்ராப்பர்ட்டி. அது வரைக்கும் இந்த இந்த வியூ பாருங்க, சூப்பராக இருக்கு இந்த வியூ.
எடா சுபாஷே.
என்னமோ புதுசாக பண்ணுறேன்னு சொல்லி அந்த இறக்கத்தில் இறங்க வச்சிட்டானுங்க.
கார் ரெடி பண்ணுங்கடா.
இறங்கிட்டு வந்தா ஆனால் நல்லா இருந்துச்சு. கொஞ்சம் மூச்சு வாங்குது. தண்ணி குடிச்சிட்டு வேற எங்கேடா போகிறோம் அடுத்து?
வாட்டர் ஃபால்ஸ்,
வா, தண்ணி இருக்குமாங்க?
வாட்டர் ஃபால்ஸில் தண்ணி, நான் இந்த தண்ணீர் குடிச்சிக்கலாம்.
குளிக்கிற அப்படி இருக்குமா? எப்படி குளிக்கிற அப்படி?
குளிக்கிறா அப்படி இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்தால் குளிச்சு போடுவோம்.
சரி, மதியானம் சோத்துக்கு என்ன பண்ணுறது?
சோத்து கடையில் பார்த்துப்போம்.
சரி போலாமா?
ஓகே கைஸ், எஸ்
போ. நீ கீழே போய் என்ன பார்த்துட்டு இருந்தீங்க?
கீழே போய் பொட்டல் காடு ஒன்று இருந்துச்சு, பார்த்து போட்டு வந்துட்டோம். இப்போது ஒரு 2 ஸ்பாட்டு பார்த்துட்டு அப்படியே போயிட்டுருக்கோம். எதுக்கு வந்தோங்கிறதே மறந்துட்டு ஒரு 2 ஜீவன் தூங்கிட்டு இருக்கு. இது என்னன்னு எனக்கே தெரில. முக்கியமானவரே தூங்கிட்டு இருக்கிறாரு. இது என்ன பண்ணுறது எனக்கு ஒன்றும் புரியல. அதில் ஒரு தம்பி ஒரு பக்கம் அண்ணன் தோளில் சாஞ்சு அண்ணன் என்ன தம்பி என்ன அப்படின்னு தூங்கிட்டு இருக்காங்க 2 பேரும். நாங்கள் 3 பேர் வைப்பாகி போயிட்டுருக்கோம்.
என்ன
எங்க ஓடி போய்
எப்படிடா சரவணா?
திங்கவே ஆரம்பிக்கல, ஃப்ரெஷ்ஷா இருக்கு.
டேய் பாக்க.